எப்ப எடுத்த போட்டோ இது? அ- அம்மா, விஜய் சார்.
இது நானு.
ஓ, நீங்களா இது? ஐயோ அப்பா!
ஆமா, நான் அவ்வளோ குண்டா இருந்திருக்கேன்.
ஆ, இங்க இருந்து பா- அம்மா மஞ்சுளா மேம் மாதிரி இருக்கீங்க.
ஆமா, Srihari வந்து மிகப்பெரிய விஜய் ஃபேன். நடக்கிறது, அவர் பேசுறது எல்லாமே Vijay copy.
Did you spoke or text பண்ணீங்களா அவருக்கு ஏதாச்சும் படம் release? ஒரு
No, we are not in touch, அவ்வளோதான்.
Galatta presents Vanitha Vijayakumar Meet and Greet, co-presented by M C R Pure Cotton Club Casual and Formal Shirts, powered by Sunland, பிசுபிசுப்பில்லாத Sunland Refined Sunflower Oil, Anuj Styles, ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். வனிதா அவர்கள் எப்பவாச்சும் இந்த ஒரு ஃபேஸ் நம்பி இருக்கீங்களா? ஒருவேளை எனக்கு யார் மேல ரொம்ப அன்பு வைக்கிறனோ அவங்க என்னை விட்டு பிரிஞ்சிடுறாங்க, இல்ல ஏதோ ஒரு விஷயத்தால we are being apart.
ஒரு கா ஒரு ஒரு வாட்டி ஒரு வயசுல அந்த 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 நேரத்துல அது அமையாம போனதுனால ஏஜுங்கிறது ஒன்று ஃபேக்டர் வந்துடுது இல்லையா? So I have given a lot. When I love, I have given a lot. I have some good relationships with my past. I have very decent relationship, like even Robert. இது ரஜினி அங்கிள் கிட்ட போய் இவங்க சொல்லியிருக்காங்க, மம்மி டாடி இவங்கெல்லாம் போயிருக்காங்க, வனிதாக்கு சொல்லுங்க, வனிதா வந்து அவ பையனை விட்டு கொடுத்துற சொல்லி நான் சொல்லணுமா? நீங்க உங்க பொண்ணை முதல்ல பாருங்க. இவர் எதுக்கு இப்படி பண்ணாரு? கடைசியில வந்து ஒண்ணுமே அதனாலெல்லாம் ஒண்ணும் இல்லை, அவரோடெல்லாம் வளரல, அவர் ஒன்றும் பார்த்துக்கல. இப்ப திரும்பியும் ஒரு ஆடியோ ஃபங்க்ஷன் அது இதுன்னு போய் நிக்கிறாரே தவிர அவர் ஒன்றும் வந்து எதுவுமே அவருக்கு வந்து பண்ண வேண்டியது அப்படிலாம் வந்து தாத்தாவா கூடவே வச்சு தேவர் மகன்ல வந்து கமல்ஹாசனும் it took a toll on my life. நான் ஒரு ஹாப்பி மேரேஜில் தான் இருந்தேன். அந்த மேரேஜும் கெட்டு போனதுக்கு காரணம் இந்த நான்சென்ஸ் எல்லாம் நடந்தனால தான், தேவையே இல்லாமல் நடந்தது. அந்த மேரேஜ் எனக்கு ஸ்பாயில் ஆனதே வந்து எங்கள் பேரண்ட்ஸ்னால. ஒரு மைக்கை கையில் கொடுத்தாலே அழுதுருவேன் அழுதுருவேன்.
ஆ ஓ,
அந்த அளவுக்கு எனக்கு பயம் இந்த ஸ்டேஜில் ஏறுறது. ஒரு எப்படி சொல்றது, இன்ட்ரோவர்ட்னு சொல்லுவாங்கல்ல, அதிகமாக எல்லார்ட்டையுமே வெளிப்படையாக பேசாத ஒரு ஆள் நான் ஆக்சுவலி. ஏன்னா இந்த வனிதா வந்து I remember her very well, idiot இருக்க மாட்டாங்க.
ஏ- ஏமாத்திடுவாங்களா யார வேணா ஈஸியா உங்களை ஏமாத்தலாம் அந்த மாதிரியா?
ஈஸியா ஏமாத்துறதை விட நான் ஏமாந்துருவேன்னு சொல்லணும்.
ஓகே, நம்பிடுவீங்க. இன்ஃபேக்ட் சில பேர் சொல்லுவாங்களே, எனக்கு யார் மேலேயும் அன்போ காதலோ வைக்க ரொம்ப தயக்கமா இருக்கு, நான் எ- எனக்கு யாரெல்லாம் ரொம்ப பிடிக்குதோ அவங்களாம் சீக்கிரம் என்னை விட்டு விலகிடுவாங்க, இல்லை அவங்களுக்கு ஏதாச்சும் ஆகுமா? ஸோ வனிதா அவர்கள் எப்பவாச்சும் இந்த ஒரு ஃபேஸ் நம்பி இருக்கீங்களா? ஒருவேளை எனக்கு யார் மேல ரொம்ப அன்பு வைக்கிறனோ அவங்க என்னை விட்டு பிரிஞ்சிடுறாங்க, இல்லை ஏதோ ஒரு விஷயத்தால we are being apart தோணி இருக்கா?
அப்படின்னு இல்லை, நான் அப்படி யோசிக்கிறது இல்லை. நான் எல்லாரும் ஹூஎவர் நான் பழகுற யாராக இருந்தாலுமே ஜென்யூனாக தான் நான் பழகுவேன். So yes, when I love, I love from within and I love a lot. எனக்கு ரெசிப்ரகேட் ஆன லவ்வும் இருந்திருக்கு, இல்லாமல்லாம் இல்லை. பட் அகெயின் அந்த சந்தர்ப்பம் சூழ்நிலை ஒன்றுமே இல்லை. ஒரு ஒரு கா ஒரு ஒரு வாட்டி ஒரு வயசுல அந்த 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 நேரத்தில் அது அமையாமல் போனதுனால ஏஜுங்கிறது ஒன்று ஃபேக்டர் வந்துடுது இல்லையா? ஸோ நெக்ஸ்ட் இதுக்கு நம்ம ப்ராக்கெட்டுக்கு போனதுக்கப்புறம் அவங்களும் ஏதோ ஒரு டிவோர்ஸ்டாக இருப்பாங்க, இல்லை செப்பரேட்டடாக இருப்பாங்க. சிமிலர் சுச்சுவேஷனுக்கு வந்துடுற ஒரு பர்சனை தான் நம்ம மீட் பண்ணுவோம், லைக் பண்ணுவோம். நம்ம ஒரு தேர்ட்டி ப்ளஸில் இருக்கோம்னு வைங்களேன், நம்ம போய் வந்து ஒரு சின்ன ஒரு காலேஜ் பாயை போய் லவ் பண்ண போகிறது இல்லை. ஸோ இந்த காம்ப்ளிகேஷனுங்கிறது எல்லாருக்குமே ஆஃப்டர் தேர்ட்டி ஆரம்பிச்சிடுது. ஒரு மேரேஜ் ஆகி டிவோர்ஸ் ஆயிடுச்சுன்னா, இல்லை விடோவா ஆயிட்டாங்கன்னா அந்த மாறிடுது. அது வந்து எல்லாருக்குமே கரெக்டாக அமையறதில்ல second time. That is unfortunate again. சில பேருக்கு அதுவும் அமையுது, சில பேருக்கு அமையுது. ஸோ இது வந்து நம்ம இதனால இப்படி ஆகுதா அதனால நான் அப்படிலாம் யோசிக்கிற ஆளே கிடையாது. So I have given a lot. When I love, I have given a lot. I am happy. I have a lot of இது இப்படி இருந்திருக்கலாமே இன்னமும். I have some good relationships with my past. I have very decent relationship like even Robert. So அப்படி இருக்கும்போது I don't want to think oh ஒன்றா இருந்திருந்தா நல்லா இருந்திருக்குமா அப்படிலாம் சொல்ல முடியாது. மே அது இன்னும் கேவலமாக கூட போயிருக்கலாம். So I don't want to go back in time. I'm just going with the flow, அவ்வளோதான்.
Right right neatly put. Next pic. இந்த வீடியோ வந்து பயங்கரமான ஒரு அந்த டைம்ல மொத்த தமிழ்நாடோட பேச்சு இந்த வீடியோவா தான் இருந்துச்சு.
It's again it's sad. இது ரஜினி அங்கிள் கிட்ட போய் இவங்க சொல்லியிருக்காங்க, மம்மி டாடி இவங்கெல்லாம் போயிருக்காங்க. போயிட்டு இந்த மாதிரி வனிதாக்கு சொல்லுங்க அப்படி இப்படின்னு ரஜினி அங்கிள் ஒரே வார்த்தை கேட்டிருக்காரு, என்ன சொல்ல சொல்றீங்க எனக்கு புரியல மஞ்சுமா விஜய், என்ன என்ன சொல்றீங்க? வனிதா வந்து அவ பையனை விட்டு கொடுத்துற சொல்லி நான் சொல்லணுமா? எனக்கு புரியல, நீங்க என்ன ஐடியால வந்து இதை கேட்குறீங்க? நீங்க உங்க பொண்ணை முதல்ல பாருங்க, அவளை பார்க்க வேண்டியது உங்க கடமை. அவ லைஃப்பை டிஸ்டர்ப் பண்ணி அதை ஸ்பாயில் பண்ணி குழந்தைய வந்து நீங்க ஏதோ பெருசா இத்தனை வருஷம் பார்க்காத குழந்தைய அவ வளர்க்காம அவளை வளர்ந்துட்டாம, what you're doing is not right, எனக்கு அது இஷ்டம் இல்லை, I cannot interfere இன் திஸ்ன்னு க்ளீனாக ரொம்ப ஓப்பனாகவே அவர் சொன்னது எனக்கு தெரியும். எங்கள் அம்மாவே என்கிட்ட சொன்னாங்க. ஸோ இப்படி தான் ஒரு ரெகுலர் ஒரு ஒரு ஃபேமிலி மேன் அட்வைஸ் கொடுத்துருக்கணும். அது என்ன பண்ணாங்க, இது இது த இது என்ன காமெடின்னே எனக்கு தெரியல, இப்போ வரைக்கும் எனக்கு புரியல. ஏன்னா நிஜமா ஒரு ரீசனே கிடையாது. இப்போ யோசிச்சு பார்த்தா பா பாச போராட்டம் எனக்கு இருக்கிறது வேற ஒரு ரீசன், ஆப்வியஸ்லி என்னோட குழந்தை. ஆனால் இவர் எதுக்கு இப்படி பண்ணாரு கடைசியில் வந்து ஒன்றுமே அதனாலெல்லாம் ஒன்றும் இல்லை, அவரோடெல்லாம் வளரல, அவர் ஒன்றும் பார்த்துக்கல. இப்போ திரும்பியும் ஒரு ஆடியோ ஃபங்க்ஷன் அது இதுன்னு போய் நிற்கிறாரே தவிர அவர் ஒன்றும் வந்து எதுவுமே அவருக்கு வந்து பண்ண வேண்டியது அப்படிலாம் வந்து தாத்தாவா கூடவே வச்சு எப்படி சொல்றது, தேவர் மகன்ல வந்து கமல்ஹாசனும் அப்படி ஒரு ரிலேஷன்ஷிப் எல்லாம் கிடையவே கிடையாது. எனக்கு பர்சனலாக தெரியும். அது அப்படி அப்படி ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்களே தவிர அது உண்மை கிடையாது. ஸோ இதெல்லாம் ஏன் நடந்ததுன்னு நினச்சி பார்க்கும்போது காலத்தின் விளையாட்டு.
ரைட்.
Right right.
காடு என்ன என்ன காமெடி ஹியூமர் சென்ஸ்ன்னு எனக்கும் புரியல. It it is some some things that you cannot, you feel still feel bad இல்லை.
Okay. How was the night actually?
Why?
ரொம்ப அது ஒரு depressing டிப்ரெசிங்கான ஒரு night.
Yeah yeah it took a toll on my life. நான் ஒரு ஹாப்பி மேரேஜில் தான் இருந்தேன். அந்த மேரேஜும் கெட்டு போனதுக்கு காரணம் இந்த நான்சென்ஸ் எல்லாம் நடந்தனால தான், தேவையே இல்லாமல் நடந்தது. அதுக்கப்புறம் மனஸ்தாபம் ஆயிடுச்சு. ஒரு வில்லனை பார்க்குற மாதிரி நம்மளே, ஏன்னா என்ன உன்னால எனக்கு இப்படி ஆயிடுச்சு, என் குழந்தை போயிட்டு, ஸோ இதெல்லாமே எங்களுக்குள்ள ஒரு பிரிவு உண்டாயி தான் அந்த மேரேஜ் எனக்கு ஸ்பாயில் ஆனதே வந்து எங்கள் பேரண்ட்ஸ்னால தான். தேவையே இல்லாத விஷயம். அது வந்து என்கரேஜ் பண்ணது வந்து ஆகாஷோட அப்பா, Srihariயோட அப்பா ஆகாஷ்லாம் வந்து நான் நான் ஹாப்பியாக இருக்கிறது பிடிக்கல, பொறுக்கலை. ஸோ அதை வந்து அப்படி பண்ணாங்க. It's a plain jealousy, selfish decision. But எங்கள் அப்பா ஏன் அப்படி பண்ணாருன்றது இப்போ வரைக்கும் எனக்கு புரியல.
இன்ஃபேக்ட் நீங்க ரஜினி சார் பத்தி சொல்லும் போது இப்பயும் நீங்களும் ஜோவிகாவும் போய் ஒரு பிளஸிங் வாங்குனீங்க. ஸோ எப்ப அவருக்கு ஒரு தனி ஒரு பாசம் அவங்க மேல ஒரு ஒரு அக்கறை இல்ல எப்படி, எதனால?
ஆல்வேஸ் ஆல்வேஸ் ஆல்வேஸ். இல்லை, எங்கள் எல்லாரையுமே குழந்தையிலேருந்து தெரியும்ல.
ஓ
So you know somebody. So அவர் பழகி இருக்காரு, பேசியிருக்காரு, என்னோட ஜேர்னியும் பார்த்துருக்காரு. ஸோ நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சந்திரலேகாவில் நடித்தப்போ இன்ட்ரடக்ஷனுக்கு அந்த பூஜைக்கு அவர் வந்து கிளாப் அடிச்சிருக்கார்.
ம்
ஸோ நானும் விஜயும் அந்த ஷார்ட்டு எனக்கு இன்றைக்கும் அது கண்ணில் அப்படியே நிற்கும். ஸோ அந்த ஷார்ட் எடுக்கும்போது நான் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன் என் ட்ரெஸ்ஸை. அவன் வந்து ஏதோ கண்ணாடி பார்த்துட்டு இருக்கான். அப்போது நான் இப்படி அட்ஜஸ்ட் பண்ணிட்டு கண்ணாடின்னு இப்படி திரும்பும் போது ஒரு கண்ணாடி வந்தது. அந்த கண்ணாடியில் நான் இப்படி அட்ஜஸ்ட் பண்ணிட்டு பண்ணிட்டு இப்படி தள்ளும் போது ஓகே ஓகே அப்படின்னு ஒரு ஃபேஸு. கண்ணாடி பிடிச்சிட்டு இருந்தது ரஜினி அங்கிள்.
ம்
இன்ஃபேக்ட் அது ரொம்ப நாள் அந்த ஃபோட்டோ என்கிட்ட இருந்தது.
ஓ
அது என் கண்ணாடியிலே நான் ஒட்டி வச்சிருந்தேன். அந்த ஃபோட்டோலாம் கிடைக்காது. ஸோ அங்கிள் அப்படின்னு நான், பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல, நீ ரெடியா, உனக்கு ஷார்ட் இருக்கு, டேக் டேக் அப்படின்றாரு. சச் அ ஸ்வீட். அது ஒரு எப்படி சொல்றது, அப்பான்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு அப்பா ஜோவியலா இருக்க மாட்டாங்க, ஒரு மாதிரி வேற மாதிரி இருப்பாங்க. பட் அங்கிள் வாஸ் ஆல்வேஸ் என் என் கூட எப்பவுமே கலாய்ப்பார் என்ன. என் என் கூட நிறைய இன்சிடென்ட்ஸ் இந்த மாதிரி நடந்திருக்கு, நிறைய பேசுவார். ப்ராபப்ளி ஜில்லுமாவும் நானும் கொஞ்சம் நல்லா க்ளோஸாக இருந்தோம். ஸோ நான் நிறைய ஆண்டி கிட்ட பேசுவேன், ஷேர் பண்ணுவேன், சின்ன வயசுலேருந்தே ஷேர் பண்ணுவேன். இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸ். வனிதா இப்படி சொன்னா பண்ணா எல்லாம் பேசிக்குவாங்களா. ஸோ எங்கேயோ என்ன இன்னும் ரொம்ப தெரிஞ்சிடுச்சு அவங்க ரெண்டு பேருக்குமே. ஸோ பேசவே இல்லைனாலும் we have some silent bond. He has always been very close to me and I'm so happy to know that இந்த மாதிரி எனக்கு ஒரு இவ்வளோ பெரிய ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட் சிஸ்டம் இன்னமும் இருக்கு அப்படின்றது எனக்கு ரொம்ப sentimentally I am very happy.
Nice nice. ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வனிதா அவங்க கிட்ட யாராச்சும் லவ் மேரேஜ் அரேஞ்ச் மேரேஜுங்க கேட்டாலே அவ்வளோ ஒரு நடுக்கம் வெக்கம் எல்லாமே வந்திருக்கு.
அது அதே கட் பண்ணீங்கன்னா இதுக்கு முன்னாடி ஒரு ஃபைவ் இயர்ஸ் பேக் அப்படியே நீங்கள் ரீவைண்ட் பண்ணி கொஞ்சம் யங்கர், இன்னும் யங்கர் ஏஜ்ல பார்த்தீங்கன்னா இதே மாதிரி ஒரு மைக்கை கையில் கொடுத்தாலே அழுதுருவேன் அழுதுருவேன்.
ஆ ஆ ஓ
அந்த அளவுக்கு எனக்கு பயம் இந்த ஸ்டேஜில் ஏறுறது. நான் ஸ்கூல்லேயும் சரி இதுலேயும் சரி ஸ்டேஜுன்றது வந்து எனக்கு எப்போவுமே ரொம்ப பயம். மைக் ரொம்ப பயம் பேசுறது.
ரொம்ப ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, இன்ட்ரோவர்ட்னு சொல்லுவாங்கல்ல, அதிகமாக எல்லார்ட்டையுமே வெளிப்படையாக பேசாத ஒரு ஆள் நான். ஆக்சுவலி வாய்ஸே கேட்டிங்கன்னா இதில் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
யாரோ மாதிரி இருக்கு வாய்ஸ்.
பட் அது இல்லை, maybe with age and you know everything you become more, அந்த voice box becomes more stronger. Yeah, this is good memories. ஏன்னா இந்த வனிதா வந்து I remember her very well, idiot. எனக்கு இப்போ இந்த வனிதாவா இருக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த வனிதாவா இருந்தனால தான் நான் இங்கே வந்து இவ்வளோ போராடி இங்கே வர வேண்டியதாக போச்சு.
ஆ.
Because நான் வந்து ஒரு எப்படி சொல்கிறது, அவ்வளோ இன்னசென்ட்டாக நான் இருந்திருக்கேன், எல்லாத்தையும் நம்பிடுவேன். And you know I was very ஒரு ஒரு ஷை ரொம்ப ஜாஸ்தி.
ஓகே. பட் இன்ஃபேக்ட் இதுல பார்க்க நீங்க ரொம்ப இன்னசென்ட்டா இந்த ஒண்ணும் தெரியாத பாப்பான்னு சொல்லுவாங்க.
அதான் சொல்கிறேன், அப்படி இருந்தனால தான் நிறைய ஃபேஸ் பண்ணேன் லைஃப்பில்.
அந்த மாதிரி இருக்கீங்க. ஓ.
ஸோ கொஞ்சம் அந்த தெளிவாக இருக்கிறவங்களுக்கு இவ்வளோ ப்ராப்ளம்ஸ் மேபி ஃபேஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க.
ஏ- ஏமாத்திருவாங்களா யார வேணா ஈஸியா உங்களை ஏமாத்தலாம் அந்த மாதிரியா?
ஈஸியாக ஏமாத்துறதை விட நான் ஏமாந்துருவேன்னு சொல்லணும், நம்பிடுவேன்.
ஓகே, நம்பிடுவீங்க.
And then you get hurt இல்லை, when you trust and get hurt it's very very difficult.
ah.
So அந்த மாதிரி இருந்தனால தான். ஸோ அதனால கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்ச் ஆகி ஒரு ஒரு லைஃபோட எபிசோட்ஸ் தான் நான் பார்க்குறேன். ஸோ அந்த எபிசோடு, அந்த ஃபேஸ் சாப்டர், ஒரு ஒரு இது லைஃப்லேயுமே அந்த ஏஜ் ஆக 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 stages of life, so you become a different person. நம்ம ஆரம்பிக்கிறது எப்படியோ அது எண்டிங் வந்து டோட்டலி எல்லாருக்கும் அப்படி கிடையாது. சில பேர் இந்த மாதிரி இன்னசென்ட்டாக இருந்தவங்க கடைசி வரைக்குமே இன்னசென்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு ஒரு நல்ல லைஃப் கிடச்சிருக்கும், அப்படியே இருந்திருப்பாங்க.
ஆமா.
But you want me to be that அப்படின்னா no.
Oh.
I enjoy being Vanitha Vijayakumar and facing whatever I am facing today and ready to face anything tomorrow.
Okay okay.
<laughs>
Nice. Okay, next pic. எப்ப எடுத்த போட்டோ இது? அ- அம்மா, விஜய் சார்.
இது நான்.
ஓ, நீங்களா இது? ஐயோ அப்பா.
ஆமாம், நான் அவ்வளோ குண்டா இருந்திருக்கேன்.
ஆ, இங்க இருந்து பா, அம்மா மஞ்சுளா மேம் மாதிரி இருக்கீங்க.
ஆமாம், நான் வந்து Srihari பிறந்து I think one year two years birthday.
O.
So வேற யாருமே இல்லை, Srihari தான், ஜோவிகா இல்லை அப்போ.
ஓகே.
ஸோ அது வந்து ஸ்ரீஹரியோட ஜோவிகாவோட அக்கா, அவங்க அப்பாவோட ஆகாஷோட சிஸ்டர் சன் நடுவில் உட்காந்துருக்கிறது.
ஓ, ஓகே ஓகே ஓகே.
ஸோ Srihari வந்து மிகப்பெரிய விஜய் ஃபேன், மிகப்பெரிய குழந்தையிலேருந்து.
ஆ, அப்பத்துல இருந்து. ஆ. சரி சரி.
அது என்னமோ அந்த அட்ராக்ஷன் வந்து அவன் டிவியில் வந்த அந்த சாங்ஸ் குழந்தையிலேருந்து. ஸோ அது விஜய்னே தெரியாது, அந்த ஸ்டேஜ்லேருந்து பயங்கர தீவிர ரசிகன். ஸோ அந்த ட்ரெஸ்ஸிங்லேருந்து எல்லாமே அவன் அதே மாதிரி தான் கேட்பான். அந்த டைமில் வந்து விஜய் வந்து பெல் பாட்டம் மாதிரி அந்த பூட் கட்டுன்னு சொல்லுவாங்கல்ல, அது அது போட்டிருப்பாப்புல அந்த மதுரை அந்த டைம் எல்லாம்.
ஆமா
ஸோ இன்னொரு படம், ஐயோ சாரதி சாப்பா புதிய கீதை.
ஆமா, புதிய கீதை.
நாங்கள் இப்போ இன்னும் ஞாபகம் இருக்கு, எல்லாம் குரூப்பாக போயிருந்தோம். பிரார்த்தனா டிரைவின் தியேட்டரில் எல்லாம் வரிசையாக உட்காந்துருக்குங்க. அந்த கிளைமேக்ஸில் சாரதி சாரதி சாரதின்னு குதிச்சிட்டு இருந்தான். அவனுக்கு என்ன வயசு இருந்திருக்கும், ஒன் இயர்ஸ் ஒன் இயர் தான் இருந்திருக்கும்.
ஆ. ஆ.
தீவிர ரசிகன் ஆயிட்டான். ஸோ நடக்கிறது, அவர் பேசுறது எல்லாமே விஜய் காப்பி.
ஆ.
ஸோ அதனால நான் அது வந்து நான் சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி வந்து மிகப்பெரிய ஃபேன்னு. ஸோ அவரோட செகண்ட் பர்த்டே அன்னைக்கு மீட் பண்ணுறதுக்காக நேரில் அவ்வளோ கிஃப்ட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டு அவர் கூட நாட் சும்மா பார்ட்டி, ஏன்னா பார்ட்டி வர்றது வந்து இனிமே டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது.
ஓ! <laughs> ஆ.
எல்லாரும் நம்ம விஜய் வந்தால் எல்லாரும் அவர் கூட ஃபோட்டோ எடுக்கணும், அவ அது அப்படி தானே இருக்கும், ஃபார்மல் ஃபார்மல் ஆகிடும்.
ஆமா, ஆமா.
So he said I am not coming for the birthday party, I come ஏர்லியர்னு சொல்லிட்டு he came. ஆஃப்டர்நூனாகவே வந்து கிட்டத்தட்ட ஒரு two three hours he spend spend.
Okay.
ரொம்ப surprised about Srihari because the way அவன் அவன் அப்படியே ஸ்டன் ஆயிட்டான், அவனுக்கு ஒன்றுமே புரியல.
<laughs>
It took some time. So ரொம்ப விஜய்க்கு ரொம்ப பிடிச்சது அவனை.
Okay, okay, okay.
So அது I think அது ஒரு பெரிய பியூட்டிஃபுல் டே.
சார், உங்களுக்கு எப்படி இருக்கு? ஒரு பக்கம் உங்க பொண்ணு புரொடியூசர் ஆயிட்டாங்க. பையன் இப்ப ஹீரோவா பண்ணிட்டு இருக்காரு. சோ எப்படி இருக்கு அந்த ஒரு ஹீரோவா பண்ண போறாரு அந்த சந்த செய்தி கேட்கும்போது?
ஹாப்பி இல்லை அப்படி இல்லை, I am very ஒரு விஷயம் பெருமைப்படுறேன். அப்படி ஹீரோ ஹீரோயினோ இல்லை ப்ரொடியூசர் தாண்டி கரெக்டான ஏஜில் சி நிறைய ஃபேமிலிஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பசங்க நானே பார்க்குறேங்க, சோம்பேறிங்க மாதிரி இருந்துட்டு வேலைக்கு போகிறதுக்கு வந்து பிடிக்க மாட்டேங்குது.
ம்.
They don't want to do something, they want to take it easy. And especially parents well to do இருந்தாங்கன்னா ஜாலியாக எப்படி சுற்றலாம், எப்படி செலவு பண்ணலாம், இதுதான் ஃபோக்கஸாக இருக்கும் நிறைய பசங்களுக்கு. ஆனால் என் பிள்ளைங்க கஷ்டத்தை பார்த்து வளர்ந்துருக்கிறதுனால கண்டிப்பாக, ஆனால் கஷ்டத்தை பார்த்து வளர்ந்த நிறைய பிள்ளைங்களும் அப்படி இருக்குது. அதை என் கண்ணாலேயே பார்த்துருக்குறேன் நான். திட்டினாலும் பேரண்ட்ஸ் கேட்க மாட்டாங்க. நம்மளே சொல்லுவோம், இது என்னது இது, இந்த வயசுல கூட என்ன நீ இப்போ வேலைக்கு போற, ஒய் நீ நீ என்கரேஜ் பண்ற, நீ எல்லாமே வாங்கி கொடுக்குற அவங்களுக்கு அப்படின்ட்டு. எனக்கு அது பிடிக்காது. Children have to be independent, responsibilities எடுத்துக்கணும் என்னை பொறுத்த வரைக்கும். ஸோ அந்த விதத்தில் என்னோட ஆல்ரெடி ரெண்டு பேருமே வந்து கரெக்டான ஒரு ரெஸ்பான்சிபிளாக வேலைக்கு போகிறாங்க, செய்கிறாங்க, அந்த மெச்சூரிட்டி இருக்குது, சம்பாதிக்கணும் ஜெயிக்கணும்னு நினைக்கிறாங்கன்றது மட்டும்தான் எனக்கு பெருமையான ஒரு விஷயம். என் மூணாவது பொண்ணுமே படித்து அவள் வந்து லாயர் ஆகணும்.
ம்.
அதுக்கப்புறம் சிங்கிங் இப்போவே அவள் வந்து இப்போ முந்தா நேத்தி கூட என்கிட்ட கேட்டா, அந்த மாதிரி அவள் ரொம்ப சிங்கிங்கில் இன்ட்ரெஸ்ட், மியூசிக்கில் படிப்பா, ரொம்ப நல்லா படிப்பா, பட் கலை தான். ஸோ அவள் வந்து சொல்லுவ சொன்னால் இந்த மாதிரி எனக்கு I want that mic setup எல்லாம், நான் வந்து ரீல்ஸ் பண்ண போகிறேன், நான் பாடுறதுக்கு எது வேணும்னாலும் அந் அந்த அம்மா என்கிட்ட தான் கேட்பாங்க.
ம்.
ஆனால் அதை கேட்குற விதமே ரொம்ப க்யூட்டாக இருக்கும். மா I want this அப்படின்னு எதுவுமே கேட்க மாட்டான். I'm thinking like this அது இதுன்னு சொல்லணும்னு எனக்கு புரிஞ்சிடுச்சு இவ என்ன சொல்ல வரான்னு. சரி இப்போ என்ன உனக்கு அந்த மைக்கு அந்த செட்டப் வேணுமா அப்படின்னு.
<laughs>
Yeah I know if I have that அப்படின்னு நான் சொன்னேன். எல்லாம் இருக்கட்டும், நீ தயவு செஞ்சு என்னை விட்டுரு, இந்த படம் ரிலீஸ் ஆகி என்ன கதைன்றதை பார்த்துட்டு நான் கண்டிப்பாக உனக்கு பண்ணித்தரேன், கொஞ்சம் டைம் கொடு.
<laughs>
ஆ ஓகேம்மா அப்படி அந்த மாதிரி தான்.
Right, right. Okay.
But ஒரு அம்பிஷியஸ் ஒரு விஷயங்கள் பண்ணணும்னு நினைக்கிற பிள்ளைங்களை நம்ம என்கரேஜ் பண்ணணும்.
Okay, okay. Fine. Nice.
அது எந்த துறையாக இருந்தாலுமே சரி.
ஃபோர்ஸ் பண்ணாமல் அவங்க பிடிச்ச துறையில் ஃப்யூச்சர் இருக்கிறதுல, சும்மா நான் ஏதோ ஒன்று பண்ண போகிறேன், யூடியூப்பை சும்மா கையில் எடுத்துகிட்டு போக போகிறேன்னா அதில் ஜெயிக்கலாம், ஜெயிக்காமல் போகலாம். அது வந்து it is not a standard profession. அது திடீர்னு வரும், திடீர்னு போயிடும். It is not a regular job. But இவங்க ரெகுலர் ப்ரொஃபஷன் சூஸ் பண்ணுறாங்கன்றதே எனக்கு வந்து I am very happy.
Okay, did you spoke or text பண்ணீங்களா அவருக்கு ஏதாச்சும் படம் ரிலீஸ் ஒரு?
No, we are not in touch. அவ்வளோதான்.
Galatta presents Vanitha Vijayakumar Meet and Greet, co-presented by M C R Pure Cotton Club Casual and Formal Shirts, powered by Sunland, பிசுபிசுப்பில்லாத Sunland Refined Sunflower Oil, Anuj Tiles, ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம்.